ஹலோ யூடியூப் நண்பர்களே, நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைத்து நண்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். கார்த்திகை மாதம் பிறக்க போகுது. கார்த்திகை மாதம் பிறந்தாவே ஐயப்ப சாமிக்கும் ஐயப்ப பக்தர்கள் அனைவருக்கும் கோலாகல கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லலாம். அனைவரும் இந்த கார்த்திகை மாதத்தில் மாலை அணிந்து ஐயப்ப பக்தர்கள் ஐயப்பனைக்கான ஆர்வத்தோடும் ரொம்பவே பக்தி சிரத்தையுடனும் மாலை அணிந்து விரத முறைகளை கடைபிடித்து பதினெட்டு படிகளை கடந்து ஐயப்பனை காண வருகின்றனர். அப்படியாக அவர்கள் அணியக்கூடிய மாலை எப்படி இருக்க வேண்டும்? நாம் பதினெட்டு படிகளை கடந்து செல்கின்றோம் இல்லையா? ஒவ்வொரு படியும் கடக்கும் போது நம் ஒவ்வொரு நிலையை அடைகின்றோம். அதாவது ஒவ்வொரு படியும் ஒவ்வொரு தத்துவத்தை நாம் உணர்ந்து உணர்ந்துகின்றோம். அப்படியாக நாம் இந்த படிகளுடைய தத்துவத்தை உணர்ந்து இந்த விரத முறையை கடைபிடித்து ஐயப்பனை காண சென்றால் கண்டிப்பாக நாம் இந்த பிறவி பயனை அடைந்திடலாம். ஒரு மாமனிதராக மாறி நம்ம இந்த பூ உலகில் ஒரு தெய்வ குழந்தையாகவே வாழலாம் அப்படின்னே சொல்லலாம். அப்படி ஒரு தத்துவம் மிக்கது இந்த பதினெட்டு படிகள். அதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். மாலை அணிய நல்ல நாள் கார்த்திகை ஒன்றுலேருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் நம் மாலை அணிவதற்கு ரொம்பவே நல்ல நாள். இந்த நாளில் முடியாத பட்சத்தில் நீங்கள் நல்ல நாள் பார்த்து போட்டுக்கொள்ளலாம். நம் அணியக்கூடிய மாலை நூற்றி எட்டு துளசி மணிகளை கொண்டதாகவும் ருத்ராட்சம் ஐம்பத்தி நாலு உள்ளதாகவும் ஐயப்பன் திருவுருவம் கொண்டதாகவும் இருக்க வேண்டும். நம்ம கண்டிப்பாக ஒரு மண்டலம் வந்து விரத முறையை கடைபிடிக்கணும். மு அப்படி இல்லை உங்களால் முடியலன்னா நாற்பத்தி ஒரு நாளாச்சும் நம்ம கட்டாயமாக இந்த விரதத்தை கடைபிடிக்கணும். இப்போல்லாம் எங்கெங்க ஒரு வாரம் ரெண்டு வாரம் இல்லை ரெண்டு நாள் மூணு நாள் அந்த விரதத்தை கடைபிடிச்சிட்டு இப்போ மாலை அணிந்துட்டு ஐயப்பனை போய் பார்த்துட்டு வந்துடுறாங்க. கண்டிப்பாக மாலை அணிந்தவங்க நூற்றி எட்டு சரணம் சொல்லணும். ஐயப்பன் படம் வைத்து விளக்கு தீபம் ஏற்றி முடிஞ்சால் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் நூற்றி எட்டு சரணம் சொல்லலாம். இல்லை வீட்லேயே நீங்கள் நூற்றி எட்டு சரணம் சொல்லி இந்த மாலை அணியும் போது நீங்கள் சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும். பிரம்மச்சரிய விரதத்தை நான் கடைபிடிக்கின்றேன் அப்படின்ற அந்த சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும். இதுதான் நிறைய பேர் வந்து ஐயப்பன் மாலை அணிந்தால் ரொம்ப கடுமையான விரதம் இருக்கணும், இதை செய்யக்கூடாது அதை செய்யக்கூடாது, இதை சாப்பிடக்கூடாது அப்படி சாப்பிடக்கூடாது அப்படின்னு நிறைய வந்து ஃபாலோ அதாவது நிறைய விதிமுறைகளை சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. அன்புக்குரியவங்க தான் கடவுள். நம் கழுத்தில் மாலை அணிந்து இந்த விரத முறையை கடைபிடிப்பதே நம் மனதில் போராமை, வஞ்சகம், கோபம் இந்த மாதிரியான தீய குணங்களை வெட்டொழித்து நம்ம மனசில் சதா ஐயப்ப சுவாமியை நிலைநிறுத்தி அன்பு, கருணை, பாசம் இந்த மாதிரியான நல்ல எண்ணங்களை நம் மனதில் நிறுத்தி சதா ஐயப்பனையே நினைத்து யாரையும் வந்து நம்ம கடுமையான சொற்களால் காயப்படுத்தாமல் அன்பான வழியில் சென்று நம் ஐயப்பனை மனதார நினைத்து வழிபட்டு இந்த விரத முறைகளை கடைபிடித்தாலே போதுங்க. இதுதான் அன்புக்குரியவங்க தான் கடவுள். இந்த விதிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணாவே கண்டிப்பாக உங்களுக்கு ஐயப்ப சாமியோட அருள் முழுமையாக கண்டிப்பாக கிடைக்குங்க. ஐயப்ப பக்தர்கள் அனைவரும் ஐயப்பனை மனமுருகி மாலை அணிந்து விரதமிருந்து பதினெட்டு படிகளை கடந்து நாம் ஐயப்பனை தரிசிக்கின்றோம் இல்லையா? நாம் கடக்கக்கூடிய பதினெட்டு படிகளும் நமக்கு உணர்த்துவது என்ன, அதை பற்றியும் நாம் தெரிந்து கொள்ளலாமா? முதல் படி, பிறப்பு நிலையற்றது. நாம் செய்யும் நன்மைகளும் தீமைகளும் நமது புண்ணிய பாவங்களை நிர்ணயிக்கும் என்ற உண்மையை உணர்ந்து இறையருளால் முக்தியடைய வேண்டும் என்ற ஆத்ம உணர்வினை அளிக்கின்றது. இதுவே விஷாத யோகமாகும். இரண்டாம் படி, சாக்கிய யோகம். பரம்பொருளை உணர்ந்து அவரிடம் ஆத்ம உபதேசம் பெறுவது. மூன்றாம் படி கர்ம யோகம். உபதேசம் மட்டும் போதாது, மனம் பக்குவம் அடைய வேண்டும். அதாவது பலனை கருதாமல் கடமையை செய்யும் பக்குவத்தை மூன்றாம் படி உணர்த்துகின்றது. நான்காம் படி ஞான யோகம். பாவ புண்ணியங்களை பற்றி கவலைப்படாமல் எதன் மீதும் பற்றின்றி பரமனை அடையும் வழியில் முன்னேறும் பாதையை காட்டுவது. ஐந்தாம் படி சந்நியாச யோகம். நான் எனது என்ற சிந்தனை இன்றி எல்லாவற்றையும் துறந்து இறை சிந்தனை ஒன்றையே வாழ்க்கையின் லட்சியமாக கருதி செயல்படும் வழியினை காட்டுகின்றது. ஆறாம் படி தியான யோகம். கடவுளை அடைய புலனடக்கம் மிக இன்றியமையாதது. ஐம்புலன்களான மெய், வாய், கண், மூக்கு, காது இவற்றை நமது கட்டுப்பாட்டுக்குள் வைத்து அவை இழுத்த இழப்புக்கு செல்லாமல் தடுத்து இறைவருளால் அளிக்கப்பட்ட ஐம்புலன்களையும் நல்ல விதமாக இறை சிந்தனையால் நிரப்பி நல்வழிப்படுத்தும் வழியினை காட்டவே ஆறாம் படி அமைந்துள்ளது. ஏழாம் படி ஞான விஞ்ஞான யோகம். அனைத்தும் பிரம்மமே என்ற உண்மையை உணர வைக்கின்றது. எட்டாம் படி அட்சர பிரம்ம யோகம். எப்போதும் இறை சிந்தனையில் மூழ்கி வேறு சிந்தனைகள் அற்று இருப்பது. ஒன்பதாம் படி ராஜ வித்யா ராஜகுகிய யோகம். கடவுள் பக்தி மட்டும் இருந்தால் பயனில்லை. உண்மையான பக்தி ஆன்மீகத்தை உணர வைத்து ஏழையின் சிரிப்பின் இறைவனை காணலாம் என்ற உண்மை தத்துவத்தை உணர வைப்பது. பத்தாம் படி விபூதி யோகம். அழகு, அறிவு, ஆற்றல் என எத்தகைய குணங்களை கண்டாலும் அதை இறைவனாகவே உணர்ந்து பாவிப்பது. பதினோராம் படி விஸ்வரூப தரிசன யோகம். உலகில் ஆண்டவனையும் ஆண்டவனில் உலகத்தையும் பார்க்கும் மனம் பக்குவத்தை பெறுவதே பதினோராம் படி உணர்த்துவது. பனிரெண்டாம் படி பக்தி யோகம். இன்பம், துன்பம், விருப்பு, வெறுப்பு, ஏழை, பணக்காரன் என்ற வேறுபாடுகளை நீக்கி அனைத்திலும் சமத்துவத்தை, அதாவது அனைத்தும் ஒன்றே, எல்லாம் இறைவனுடைய படைப்பில் அனைத்தும் ஒன்றே என்ற தத்துவத்தை உணர்த்துவது பனிரெண்டாம் படி. பதிமூன்றாம் படி க்ஷேத்திர க்ஷேத்ரஞ வியாக யோகம். எல்லா உயிர்களிலும் இறைவனே வீற்றிருந்து அவ்வுயிர்களை இயக்குகின்றார் என்ற உண்மை நிலையினை உணர வைக்கின்றது. பதினாலாம் படி குணத்ரய வியாக யோகம். பிறப்பு, இறப்பு, மூப்பு ஆகியவற்றால் ஏற்படும் துன்பங்களை களைந்து இறையருளுக்கு பாத்திரமாவதை காட்டுகின்றது. பதினைந்தாம் படி புருஷோத்தம யோகம். தீய குணங்களை விட்டொழித்து நற்குணங்களை மட்டும் வளர்த்து கொண்டு நமக்குள் தெய்வாம்சத்தை அதிகரித்து கொள்ள வழிகாட்டுகின்றது. பதினாறாம் படி தைவாசுர சம்பத் விபாக யோகம். இறைவனது படைப்பில் அனைவரும் சமமானவர்களே என்ற உண்மை நிலையினை உணர்த்தி யாரிடமும் அகங்காரம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்ற உணர்வினை உணர வைக்கின்றது பதினாறாம் படி. பதினேழாம் படி சரத்தாத்ராய விபாக யோகம். சர்வமும் பிரம்மமயம் என்ற நிதர்சனத்தை புரிந்து கொண்டு பரபிரம்ம ஞானம் பெறுவதற்கு வழிகாட்டுகின்றது. பதினெட்டாம் படி மோட்ச சந்நியாச யோகம். பதினெட்டு படிகளையும் படிப்படியாய் அடியெடுத்து கடந்து வந்தால் நம் கண்ணெதிரே காட்சி தரும் மணிகண்ட பிரபு பேரொளியாய் தரிசனம் தந்து நமது வாழ்வுக்கு வளம் சேர்ப்பார் என்பதை ஐயப்பனின் பதினெட்டு படிகள் நமக்கு உணர்த்துகின்றன. நாம் ஐயப்பனுடைய தரிசனத்துக்காக ஏங்கி இருக்கும்போது பதினெட்டு படிகளை கடந்து சென்று ஐயப்பனை நாம் கண்குளிர காணும் போது நம் மனதில் எந்தவித எண்ணமும் இல்லாமல் ஐயப்பனை நாம் மனமுருகி ஐயப்பா நீயே சரணம் அப்படின்ற அந்த மனசோட நம்ம மனசுல எந்தவித வலிகளும் கவலையும் இல்லாமல் நம்ம ஐயப்பனை தரிசிக்கின்றோம் இல்லையா? இதுதான் நம் உண்மையான பக்தி. அப்படி நீங்க உணர்ந்திருக்கீங்களா? ஐயப்பன் மட்டுமே போதும், ஐயப்பன் நம் கூடவே இருக்கார், அவர் எல்லாத்தையும் பார்த்துப்பாரு, எந்த வித கஷ்டமோ எந்த வித மனசுல குரோதமோ வஞ்சமோ இல்லாம நீங்க உணர்ந்திருக்கீங்களா? கண்டிப்பா அப்படி உணர்ந்திருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இதிலிருந்து நம்ம புரிந்து கொள்றது ஒன்றே ஒன்று தாங்க. நம்ம எல்லா தெய்வமும் ஒவ்வொரு பேரை சொல்லி நம்ம அழைச்சாலும் நம்ம விரத முறைகளை கடைபிடித்தாலும் எல்லாம் உணர்த்துவது இந்த பிரபஞ்சம் உணர்த்துவது ஒன்றே ஒன்று தான். அன்பு, ஞானம், கருணை. இதன் அடிப்படையில் நம்ம வாழ்க்கையை நடத்தி செல்லும்போது கண்டிப்பாக ஒரு பிரபஞ்சன்ற ஒரு சக்தி, தெய்வம்ன்ற ஒரு சக்தி நம்ம கூட இருந்து நமக்கு தேவையான அனைத்தையும் கொடுப்பாங்க அப்படின்றதுல ஒரு எள்ளளவு ஐயமும் இல்லை. கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களாலேயும் உணர முடியும். எதுவுமே நம்மளுடையது இல்லை, நம்ம எதையுமே கொண்டு போவது இல்லை. இந்த உண்மை நிலை அறிந்து உலகத்தோடைய தாத்பரியத்தை அறிந்து எல்லாமே இறைவனுடையில சமர்ப்பித்துட்டு அவங்க கொடுத்த இந்த வாழ்க்கை அவங்களுக்கு எல்லாத்தையும் நமக்கு செய்ய தெரியும் அப்படின்ற அந்த தாத்பரியமான உணர்வோடு நம்ம கடவுளை சரணடையும் போது நமக்கு தேவையான இந்த பூ உலகில் வாழ்வதற்கு தேவையான அனைத்தையும் அவங்க தந்துடுவாங்க. இது கண்டிப்பாக ஒரு உண்மை தத்துவம். கண்டிப்பாக இதை நீங்கள் உணரலாம். இந்த விதிகளை ஃபாலோ பண்ணுங்கள். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.